ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டே இன் my life தான். மதிய டயத்தில் தூங்காமல் வீட்டில் என்னென்ன வேலைகள் பார்க்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். அப்புறம் வந்துட்டு Q and A video போடுறேன், கேள்வி எதுனா இருந்தால் கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் கூட எக்கச்சக்கமான கேள்விகள்லாம் வந்துடும்னு பயந்துட்டு இருந்தேன். ஒன்று ரெண்டு கேள்வி தான் கேட்டு வச்சுருந்தீங்க. அதுக்கு மட்டும் தனியாக எப்படி வீடியோ போடுறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்னா, சரி இந்த வீடியோலேயே எல்லாம் பதில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம அந்த வீட்டு வேலைகள்லாம் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கி வச்சிருந்தால அதை எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இந் அந்த பூண்டெல்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து வைக்க போகிறேன். அப்புறம் கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் இருக்குது, அது எல்லாத்தையுமே எடுத்து அதை டப்பாவில் கொட்டி வைக்க போகிறேன். அவ்வளோதான் இதில் பார்க்க போகிற வேலைகள். வேலைகளை பார்த்துக்கிட்டே பேசினா உங்களுக்கும் போர் அடிக்காமல் இருக்கும், அதனால தான் இந்த ஐடியா. சரி, இப்போ நம்ம நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கெலாம் ஆன்சர் பண்ணிடலாமா? அதுக்கு முன்னாடி எங்கள் ஃபேமிலியை பற்றி நான் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திக்கிறேன். நம்ம ஃபேமிலியில் மொத்தம் ஏழு பேர், அதாவது மாமனார் மாமியாரோட சேர்த்தா. மாமனார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். மாமியார் ஊரில் தனியாக தான் இருக்காங்க. அண்ணி வீட்டுக்கு அப்பப்போ போய் வருவாங்க. விவசாயம் இருக்கிறதுனால இங்கே வந்து அவங்களுக்கு செட் ஆகாது. இங்கே வந்து நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம். நான், என்னோடய ஹஸ்பண்டு, எங்களுக்கு ரெண்டு சிங்கக்குட்டிங்க இருக்காங்க. நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்க இப்போ புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கட்டும். ரீசெண்டாக எல்லாரும் கேட்குற கேள்வி, உங்கள் நேம் என்ன, அண்ணா நேம் என்னன்னு கேட்டிருக்கீங்க. அவங்க நேம் வந்து பாலன், என்னோட பேர் வந்து காவேரி, பெரிய பையன் பேர் இனியன், சின்ன பையன் பேர் செழியன். இது எல்லாத்துக்குமே தெரியும். இனியாப்பா வேலைக்காக தான் நாங்கள் இங்கே சென்னையில் வந்து இருக்கோம். எப்போ வேணாலும் ஊருக்கு போய் செட்டில் ஆகலாம். நாங்கள் இங்கேயே செட்டில் ஆக போகிறதில்ல. எங்கள் நான் இருக்கிற வீடு வந்து வாடகை வீடு தான். அப்புறம் வந்துட்டு அண்ணா என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்க டிரைவராக தான் இருக்காங்க, ட்ரெய்லர் ஓட்டுறாங்க. பெரிய வண்டி தெரியுமா என்னன்னு தெரியல சொன்னால். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அண்ணாவை பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இது இந்த கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்கிறதுனே எனக்கு தெரியல. எல்லாமே அவர் தான். இம்பார்ட்டன்னா எல்லாத்துக்கும் மேலே அவர் தான். என் பிள்ளைங்களோட மிகப்பெரிய பாசம் அவர் மேலே வச்சுருக்கேன். அவர் இல்லாமல் நாங்களாம் இல்லை. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவர். அவரை பற்றி சொல்லணுன்னா அவர் ஒரு மீசை வச்ச குழந்த, குழந்த மாதிரியே கோவப்படுவார். ஆனால் எதையும் மனசில் வச்சுக்க மாட்டார், சட்டுன்னு சமாதானம் ஆயிடுவார். அப்போனா உங்கள் குடும்பத்தில் சண்டைலாம் வராதா அப்படின்லாம் கேட்காதீங்க. சண்டை வரும். எதுக்காக சண்டை போட்டோன்னு கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் ரெண்டு பேருமே உட்காந்து பேசி சமாதானம் ஆகிக்கிறோம். இது வரைக்கும் சண்டைலாம் போட்டுட்டு பேசாமலாம் இருந்தது கிடையாது. இனியா அங்கிட்டு போனால் மறந்துட்டு கால் பண்ணி என்ன சாப்பிட்டியான்னு கேட்டுருவாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரம் கால் பண்ணலைன்னா நானும் ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுருவேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் சின்ன வயசு லைஃப்பை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. சின்ன வயசுலனா நானும் என் தம்பியும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். படிக்கும் போதே வேலை பார்த்துட்டு, அம்மா அப்பா வந்து செங்க சூளையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஆறரை மணி அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்ருவாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் கல் அறுத்துட்டு, அம்மா அப்பா கம்பல் பண்ண மாட்டாங்க, நாங்களாக தான் அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக எந்திரிச்சு வேலையெல்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறமா தான் ஸ்கூலுக்கு போவோம். நானாவது பரவாயில்ல, என் தம்பிலாம் லீவ்லலாம் ஃபுல்லாக வெளி வேலைக்கு போயிடுவான். ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள் ரெண்டு பேருமே. சொல்லுவாங்கள்ல, சின்ன வயசில் கஷ்டப்பட்டால் அப்புறம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நீ பட்ட கஷ்டத்துக்காக தான் இப்போ நல்லா இருக்க அப்படின்னு எங்கள் ஊரில் எல்லாருமே என்னைய சொல்லுவாங்க.
அப்புறம் ஒரு சிஸ்டர் உங்களோட மேரேஜ் ஸ்டோரி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அந்த ஸ்டோரியை சொல்லிலாம் ரெண்டு மூணு பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டலாம், அந்த அளவுக்கு கொஞ்சம் கொடுமையான ஸ்டோரி தான். பூ வைக்கிறோன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் மொத்தமாக நிச்சயம் பண்ணிகிட்டே போயிட்டாங்க. நிச்சயம் பண்ணி மூணாவது நாளே கல்யாணம். எங்கள் ஃபேமிலியில் கொஞ்சம் பேர், இனியாப்பா ஃபேமிலியில் கொஞ்சம் பேருன்னு வெளியாட்களுக்கு யாருக்கும் சொல்லாமல் ரொம்ப சிம்பிளாக தான் கல்யாணம் நடந்தது. எங்கள் சைடெலாம் மேரேஜ் பண்ணிவிட்டு பொண்ணு போகிறதுக்கு முன்னாடி சீர் போயிடணும். சீர் போனதுக்கு அப்புறமா தான் பொண்ணு போவாங்க. ஆனால் எனக்கு வந்து கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் சீரே கொடுத்தாங்க. அதாவது த தலை தீபாவளி சீர் வைக்கும் போது எனக்கு மொத்த சீரும் வச்சாங்க. அவங்க தான் பூ வைக்கிறோன்னு நிச்சயம் பண்ணிட்டாங்க. மூணாவது நாளே கல்யாணம் வச்சிட்டாங்களா. அப்புறம் எப்படி எங்கள் வீட்டில் எதுவும் அவ்வளோ சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அமௌண்ட்லாம் இல்லை. அதோட தம்பி தான் எல்லாமே ரெடி பண்ணி தலை தீபாவளிக்கும் முறையெல்லாம் செஞ்சு அதோட சீருமே கொண்டாந்து இறக்குனாங்க. நீ அப்போ வந்துட்டு சீர்லாம் எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் அவங்க பொண்ணுக்கு கொடுக்கறத கொடுக்கணும்ல அப்படின்ட்டு தம்பி வந்து எல்லாமே செஞ்சுட்டான். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நாங்கள் ரொம்ப நேரம் இந்த ஃபோனில் பேசினது இந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு ரெண்டே ரெண்டு டைம் தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. ஒரு நாள் வந்து கொஞ்சம் நல்லா பேசினாரு. அதுக்கு முன்னாடி வந்து எப்போ பூ வைக்க வர்றதுன்னு உங்கள் அம்மாட்ட கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டார். அவ்வளோதான் நாங்கள் பேசினதே. கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் ஒரு மூணு நாள் மட்டும் அங்கே இருந்தாங்க. அதுக்கப்புறம் சென்னைக்கு கிளம்பிட்டாங்க இனியாப்பா. அவங்களுக்கு லீவ் இல்லைன்னு சொல்லிட்டு. எனக்கு மூணாவது மாதம் கயிறு பெருக்கி போட்டுட்டு அப்புறம் இனியாப்பா வந்து தான் கூட்டிகிட்டு போனாங்க. கூட அத்தை மட்டும் வந்து இங்கே வந்து பால்லாம் காய்ச்சி வச்சுட்டு போனாங்க. அவ்வளோதான் நம்மளோட மேரேஜ் ஸ்டோரி ஓவர். இதுக்கு மேலே எதுனா டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட்டில் கேட்கலாம், பதில் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எதுனா விட்டுருந்தேன்னா, அதாவது நான் கமெண்ட் பார்க்காம இருந்திருந்தேன்னா நீங்கள் மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் பதில் சொல்கிறேன். நேற்று வந்துட்டு தெருவில் வெங்காயம், தக்காளி, அப்புறம் பூண்டெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அது மூணு கிலோ தக்காளி நூறுரூபா, மூணு கிலோ வெங்காயம் நூறுரூபான்னு சொல்லியிருந்தாங்களா. அதை எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டா கொஞ்சம் யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு அது எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே கொஞ்சம் பழுத்த தக்காளி, அப்புறம் கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும்ல, அந்த தக்காளியெல்லாம் ஒதுக்கி பிரித்து வச்சாச்சு. அப்புறம் நான் எப்போ பூண்டு வாங்கினாலும் சரி தனித்தனியாக ஒரு ஒரு பல்லாக பிரித்து வச்சுருவேன். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அது பூண்டுமே கொஞ்சம் பிரித்து வைக்க வேண்டியிருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்து ஓரம் வச்சுட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா மெதுவாக உட்காந்து பிரிக்கலாமேன்னு சொல்லிட்டு மல்லிகை ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அது எல்லாமே ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் திணிச்சு வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக இருக்கிற டப்பாவில் போட்டு வச்சுட்டு இருந்தேன். இந்த டப்பா எல்லாமே தாத்தா கடையில் இந்த ஸ்வீட்லாம் வரும்ல, சாக்லேட், அந்த மாதிரி டப்பாக்கள் தான். காசு போட்டு இதுக்கு வாங்கிட்டு இருப்பானே, அதெல்லாம் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. இருக்கிறத வச்சு ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாமேன்னு எல்லா டப்பாலையும் ஒவ்வொன்றா போட்டு வச்சுருக்கேன். இந்த மாங்காய் வத்தல் வந்து லாஸ்ட்டாக போட்டது. இதுக்கப்புறம் மாங்காய் வாங்கி வச்சுருந்தேன் வத்தல் போடலான்னு. ஏன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வச்சுருந்து. உப்பு போட்டு தானே செஞ்சுருக்கோம், சீக்கிரமாக கெட்டு போகாது. இப்போ போட்டுட்டா காய வைக்கணுமே, சரியாக வெயில் போடுறது இல்லையா. எனக்காவது ஒரு நாள் வெயில் போடுது, மறுநாள் அப்படியே லைட்டாக தூரல் இருந்தாலும் அப்படியே வெயில் ஆஃப் ஆயிடுது. அதனால தான் போடுறதுக்கு யோசிச்சுட்டு வச்சுட்ருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து டப்பாலாம் செல்ஃபில் அடுக்கிட்டு அப்புறம் பழைய பூண்டு கொஞ்சம் இருந்தது, அதையுமே கொஞ்சம் சொலவுல போட்டு புடச்சி வச்சுட்டேன். கொஞ்சம் தூசியாக இருந்துச்சா தூசி, அப்புறம் அந்த தோல்லாம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் போட்டு தொடச்சி வச்சாச்சு. இந்த பூண்டெல்லாம் எடுத்துகிட்டு இன்னும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சிடலாம். ஒரு சைடு இஞ்சியுமே நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு ஊற வச்சாச்சு. ஊற வச்சோன்னா அந்த மண்ணெல்லாம் சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்துடும். தோல் சீவி அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அதை மட்டும் ரொம்ப லென்த்தாக பேசவும் வாய் வேற கொன்னுது.
வார்த்தைகளே வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தவரங்காய் வாங்கி வச்சுருந்தேன். வத்தல் ஆல்ரெடி போட்டிருந்தேன்ல, அது கொஞ்சம் முடிஞ்சு போச்சு. சரி மழை காலம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே லாஸ்ட்டாக இதையும் பண்ணி வச்சுக்கோமேன்னு சொல்லிட்டு கொத்தவரங்காய் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ஜெப்டோவில் ஆர்டர் போட்டது, இன்னொன்று வந்து பக்கத்தில் வாங்கிட்டு வந்தேன். அதையுமே வத்தல் போடலான்னு உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு அப்படியே எடுத்து வேக வச்சாச்சு. அது வேகிற கேப்பில் தான் நான் போயிட்டு இந்த பூண்டு இதுகெல்லாம் உரித்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கரெக்டாக அதுவுமே வெந்துருச்சு. அப்புறம் மாடியில் போயிட்டு காய வச்சேன். மாடியில் போகும்போது வீடியோ எடுக்கலாம் தான் நினச்சேன். சும்மா கையிலே செல்ல வச்சு எடுத்தாச்சு. ஏன்னா கொத்தவரங்காயோட சேர்ந்து நானும் காஞ்சிரும் போல, அவ்வளோ வெயில் போட்டுச்சு அன்னைக்கு. அப்புறம் முக்கியமான ஒரு கேள்விக்கு பதில் சொல்லவே மறந்துட்டேன். எந்த ஊருன்னு கேட்குறீங்கல்ல, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து கல்யாணம் பண்ணி போனது ராமநாதபுரம் பக்கத்தில் இருக்க கொக்கூரணி, ஆர்எஸ் மங்கலம் பக்கத்தில் இருக்க கொக்கூரணி. எங்கள் அம்மா வீடு வந்து மதுரை பக்கத்தில் இருக்கிற மானாமதுரை. கணவன் ஊரைத்தான் சொல்லணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அதனால நான் இன்னுமே கேட்டால் ராமநாதபுரம் மட்டும்தான் சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். டாடா.